நேற்று ஒரு நியூஸ் ஒன்று பாலிமர் டிவியில் வந்து பார்த்தேன். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தர் குணசேகரன் சொல்லி இவர் வந்து ஒரு அட்வொகேட்டு. இவர் தன்னோட மகனுக்காக ஒரு ஓலா ஸ்கூட்டியை வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அதில் வந்து என்ன மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆஃபர் போக உங்களுக்கு வந்து 85 சம்திங் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால, ஓகே நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்குது, நம்ம வந்து நேராக ஷோரூம் போய் எடுத்தோம் அப்படின்னா 1.5 லட்ச ரூபா பக்கம் வந்து வரும், 1.20 1.10 15ன்னு வாங்கிடுவாங்க. நம்ம வந்து ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 85 86 சம்திங் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணி ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஓலா ஸ்கூட்டியை ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ஓலா ஸ்கூட்டி வந்து எப்படி நம்ம வந்து இப்போ ஒரு பொருளை வந்து ஆர்டர் போடுறோம் அப்படின்னா வீடு தேடி வந்து டெலிவரி பண்ணுறாங்களா ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான். ஸோ அந்த மாதிரி இவர் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த ஓலா ஸ்கூட்டர் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணார். ஆனால் ஒரு ட்விஸ்ட், என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கான ஓலா ஸ்கூட்டி வந்து ஓலா ஷோரூமில் நியர்பை ஓலா ஷோரூமில் வந்து வந்திருக்கு, நீங்கள் போயிட்டு வந்து அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அதனால் சரி ஓகே இப்படி வந்து சொல்கிறாங்களே, நம்ம போய் வந்து ஓலா ஷோரூம்லேயே வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் வந்து ஓலா ஷோரூம் போயிட்டு ஸ்கூட்டியை வந்து வாங்க போயிருக்காரு. அப்படி வந்து வாங்க போகும்போது அந்த இடத்துல வந்து ஹேண்ட்லிங் ஃபீஸுன்னு சொல்லிட்டு 4000 ரூபா வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டு சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு 10,000 ரூபா பார்த்தீங்கன்னா இவர் வந்து கட்ட சொல்லியிருக்காங்க. இவர் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து தெளிவாக பேசியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு அட்வொகேட்ன்றதால இவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இவர் வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி தான் வந்து பேசியிருக்காரு. இன்சூரன்ஸ் வந்து உங்கள்கிட்ட தான் போடணுன்றதால நான் விருப்பப்பட்டவங்ககிட்ட வந்து போட்டுக்கிறேன், நீங்கள் போட வேணாம் அப்படின்ற மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. இல்லை நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும் தான் நான் வந்து வண்டியை கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுனால இன்சூரன்ஸு, ஹேண்ட்லிங் சார்ஜ், அதாவது வண்டி விட்டு வருதுங்கள அந்த வரத்துக்கான அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபீஸுன்றத ஹேண்ட்லிங் சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா சம்திங் பார்த்தீங்கன்னா பே பண்ணி அதுக்கப்புறமா அந்த டூ வீலரை அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி வந்து வாங்கிட்டு வந்து இவர் வந்து ரன் பண்ணியிருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதமாக வந்து நல்லா தான் வந்து ஓட்டிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வந்து ஓலா ஷோரூம் வந்து கால் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சப்சிடி ப்ராசஸ் வந்து இருக்குது, அதாவது மானியம்னு சொல்லுவாங்க, இந்த ப்ராசஸ் வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஷோரூம்க்கு வந்து கொஞ்சம் வந்து பேமெண்ட் வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இவர் வந்து ஷோரூம் போயிட்டு வந்து விசாரிக்கும் போது அந்த சப்சிடி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஷோரூமுக்கு வரது, அதாவது அந்த கம்பெனிக்கு வரதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கு. அதுக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏதோ அமௌண்ட்டு சம்திங் வந்து பே பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க போல். இவர் வந்து இல்லை என்னாலாம் வந்து முடியாது, நான்லாம் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல ஆர்குமெண்ட் பண்ணிட்டு கிளம்பி போயிருக்காரு. அப்படி கிளம்பும்போது அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து வண்டியை வந்து லாக் பண்ணிடுவோம், முடிஞ்சால் நீ வந்து லாக் பண்ணிக்க, என்கிட்ட வந்து எல்லாமே இருக்குது, என் பைக்கை வந்து நீ வந்து எப்படி லாக் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அவர் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்து கிளம்பியிருக்காரு. இப்போ வந்து என் பைக் இருக்குது அப்படின்னா, ஸோ நான் வந்து ஒரு பல்சர் பைக் வந்து வச்சுருக்கேன் அப்படின்றப்ப, ஸோ அந்த பல்சர் பைக்குடைய கீ வந்து என் கையில் இருக்குது. அப்படி இல்லைனாலுமே இன்னொரு கீ டபுள் கீயாக வந்து கொடுப்பாங்க. வண்டி கொடுக்கும்போது ஒரு கீ என்கிட்ட இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்பா கிட்ட வந்து இருக்குது. யார் வேணாலும் வந்து வந்து வண்டியை வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ இப்படி இருக்கும்போது மூணாவது கீ ஒன்று வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி அந்த வண்டி ஃபுல்லாக வந்து சென்சார் டைப்புன்றதுனால அதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஜிபிஎஸ்லேருந்து அதேமாதிரி நெட்டில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா வண்டி எங்கே இருக்குது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக வந்து அவங்களால வந்து கேதர் பண்ண முடியும். உட்காந்த இடத்துல இருந்து அவங்களால வந்து கேதர் பண்ண முடியும். அந்த மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வண்டி வந்து ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கும்போது இங்கே ஷோரூமில் இருந்தபடியே லாக் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் ஹைவேல வந்து ஆஃப் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா இவர் வந்து ஃபோன் பண்ணி அன்லாக் பண்ண சொல்லி கேட்டிருக்காரு. அவங்களும் அன்லாக் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால மீன் பாடி வண்டி அப்படின்னு அப்படி தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து வர சொல்லி அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பைக்கை தூக்கி வந்து வண்டியில் ஏற்றிக்கின்னு நேராக வந்து ஷோரூமுக்கு வந்துட்டு இவர் வந்து ஆர்குமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அவங்க வந்து பணத்தை கட்டினா மட்டும் தான் நான் வந்து லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொன்னால் இவர் வந்து சரியான காண்டாயிட்டு இவர் போயிட்டு வந்து ஒரு கேஸ் வந்து போட்டார். இந்த மாதிரி வண்டி வந்து லாக் பண்ணிட்டாங்க, நான் வந்து பைக்கை வந்து வாங்கும்போது இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரியான பீசஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து எதுவுமே வந்து சொல்ல கிடையாது. நான் வந்து எதுக்கு வந்து ஒரு ஆன்லைனில் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணுறேன், பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் போனோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. சரி கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து நான் ஆர்டர் பண்ணேன். அங்கே வந்து வர்ற விலை வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு ஷோரூமில் இவங்க ஒரு அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. இங்கே அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்ப இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கிட்டு சப்சிடி வருதுன்னு சொல்லிட்டு வந்து பே பண்ண சொல்கிறாங்க. இது கூட நான் வந்து ஒத்துக்கிறேன், நான் கட்ட சொல்கிறது கூட வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் எவ்வளோ இது இருந்ததுன்னா நான் வந்து வண்டியை வந்து ஓட்டிகிட்டு போகும்போது வண்டியை வந்து லாக் பண்ணுறாங்க. இப்படி வந்து லாக் பண்ணுறாங்கன்றப்போ நான் ஃபேமிலியோடு போகிறேன், நல்லா போயிட்டுருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து லாக் பண்ணுறாங்க அப்படின்றப்ப பின்னாடி வர வண்டிக்காரன் அடித்தானா நான் என்ன ஆகிறது, என்னோடய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இது வந்து எனக்கு மட்டுமே கிடையாது, எத்தனையோ பேருக்கு வந்து நடந்திருக்கலாம். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து நஷ்டஈடு மாதிரி வந்து கேட்டிருப்பார் போல. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கேட்டிருக்காரு. அதே மாதிரி கோர்ட் சைட்லேருந்தும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி 1 hour, அதாவது 1 hour இல்லை சாரி, ஒரு 24 48 ஹவர்ஸோ ஒரு நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய அந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணி விடணும், ரிலீஸ் பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான கேஸும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருந்துகிட்டே இருக்குது. இதற்கான விளக்கத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து கொடுத்துட்டு ஓலா சார்பிலையும் அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட் சார்பிலையும் சரியான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேஸ் வந்து இன்னும் வந்து ரன்னிங்கில் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பீசஸ் இருக்குது, ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து ஓகே, எல்லாருமே வந்து ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா அது விட்டு அது வந்து தனிப்பட்ட பிஸ்னஸ் உங்களுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஒருத்தர் வந்து போயிட்டுருக்காரு, வண்டியை வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காரு அப்படின்றப்ப நீங்கள் வந்து வண்டியை லாக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சரியான முறையே கிடையாது. ஒருவேளை அவர் வந்து ஷோரூம் கிட்ட வந்திருக்காரு, ஷோரூம் கிட்ட வண்டி வந்து இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறீங்க, ஏதோ ஒரு அது அந்த இடத்துல வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாக வந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் நீ வந்து ஒருத்தன் வந்து வண்டி ஓட்டு போயிருக்கும்போது உன் இஷ்டத்துக்கு வந்து லாக் பண்ண அப்படின்னா அங்கே வந்து என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? இதே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு பொண்ணு வந்து வண்டி ஓட்டு போகிறாங்க. அந்த பொண்ணை வந்து ஏதாவது வந்து பண்ணணும், அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு போகணும், இல்லை அந்த பொண்ணு கையில் இருக்கக்கூடிய அந்த நகையை வந்து பிடுங்கணும், பணத்தை வந்து பிடுங்கணும்னு சொல்லிட்டு நீ எவனா ஒருத்தன் வந்து பிளான் பண்ணா அப்படின்றப்ப நீ அங்கே வந்து உட்காந்து நிற்கிற, நீ வந்து அதை ஆசஸ் கீயை வந்து வச்சிருக்க அப்படின்றப்ப உன் கூட இருக்கிறன்னு சொல்லிட்டு டச்சப்பில் அப்படியே லிங்க் தொட்டு லிங்க் தொட்டு எவனோ ஒருத்தனுக்கு வந்து அந்த ஆசஸ் கீயை வந்து போய் அவன் போயிட்டு வந்து லாக் பண்ணி அந்த பொண்ணை வந்து தூக்கணும் அப்படின்னா இதெல்லாம் என்ன சொல்கிறது, என்ன வேணாலும் நடக்கலாம். திருடராக இருக்கட்டும், இல்லை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம் மாதிரியும், ஒரு குடும்பத்துக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம் மாதிரி, ஒருத்தர் வந்து எமர்ஜென்சின்னு போயிட்டுருக்கான் அப்படின்றப்ப இந்த நேரத்தில் வந்து பண்ணும்போது இது ஒரு தேவையில்லாத ஒரு எமர்ஜென்சி ஆயிரும். எக்கச்சக்க பிரச்சனைகளை இவங்க தங்களோட கையில் கட்டுப்பாடில் வச்சிருக்கிறது அது சுத்தமாக சரியான ஒரு விஷயமா வந்து கிடையாது. ஒரு வண்டியுடைய கண்ட்ரோல் அப்படின்னு பார்க்கும்போது ஓனர் ஆஃப் the, அதாவது ஓலா ஓனர் கிடையாது. அந்த பைக்கை வாங்கின பிறகு ஓனர் யார் அப்படின்னா அந்த பைக்குடைய உரிமையாளர் தான் வந்து அந்த பைக்கே வந்து ஓனர். அவரோட அந்த ஒரு உரிமை இல்லாமல் அந்த ஃபோனை, அந்த மொபைலை வந்து ஆக்சஸ், சாரி மொபைல் வந்து பாரு, அந்த பைக்கை வந்து ஆக்சஸ் பண்ணுறது ஒரு சரியானது ஒரு விஷயமா எனக்கு வந்து தோணலை. இந்த ப்ராசஸை முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்ஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுத்து தடை பண்ணணும். ஒருத்தருடைய ஒரு கஸ்டமர் கைக்கு வந்து பைக் வந்து போகுதுன்றப்ப அந்த கண்ட்ரோல் முழுக்கவே அந்த கஸ்டமர்கிட்ட தான் இருக்கணுமே தவிர மற்றபடி கம்பெனி அந்த பைக்கை கூட எந்த லிங்க்கோ எந்த ஒரு டச்சோ வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. ஏடா இப்படி இல்லாமடா பண்ணுறாங்க, இவ்வளோ விஷயம் இருக்கா, நம்ம தான் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து ஆசைப்படுறோம். ஆனால் எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளுக்கே தெரியாமல் நம்மளை வந்து தொக்கா லாக் பண்ணுறதுக்கு வந்து இவங்க ட்ரிக்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்போ தான் எனக்கே வந்து தெரிய வருது. தெரியாத மக்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு பைக் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா என்னென்ன ஃபீஸ் இருக்குது, என்னென்ன சார்ஜஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து எப்பப்போ வந்து கட்டணும், நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இஎம்ஐலாம் வந்து போட்டிங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக வந்து பணத்தை வந்து வாங்குறாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து கேட்டுங்க. ஒரு நாள் நம்ம வந்து இஎம்ஐ கட்டல அப்படின்னா எவ்வளோ வந்து அடுத்து வந்து கட்டும்போது வந்து எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ ஃபைன் போடுவீங்க, எவ்வளோ பெனால்ட்டி போடுவீங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்து எப்போ என்ன கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து A to Z வந்து கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்றப்ப நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த மாதிரி வந்து தெளிவாக வந்து கேட்டுக்கினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு விஷயமா எனக்கு வந்து தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வச்சுருங்க.